Hi friends, welcome back to Madurai lifestyle channel. என் பேர் சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி அல்டிமேட்டான அயில மீன் குழம்பு. இது கூடவே நல்ல கிறிஸ்பியான மசாலா கொஞ்சம் கூட உதிராம ஜிலேபி மீன் ஃப்ரை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த அயில மீன் குழம்பு சாதத்துக்கும் மட்டும் இல்லை, நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இட்லிக்கு தோசைக்கு கூட இந்த குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி அயில மீனை நல்லா சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. சென்டரில் கட் பண்ணதுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மீனுக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் நம்ம சேர்த்திருந்த மசாலாலாம் தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. அந்த மசாலாவை அப்படியே மீன் கூட நல்லா பெரட்டி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈவனாக மசாலாலாம் நம்ம தடவினதுக்கு அப்புறமா மீனை ஹாஃப் அன் ஹவர் மேரினேஷன் பண்ணிக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். அதுக்கு அடுத்ததாக நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஐம்பது கிராம் பூண்டு, இதை நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். அடுத்ததாக வாசத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் பூண்டும் ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் தக்காளி பழம் மூணு எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ்ல ரெண்டு, ஒரு சின்ன பழம் எடுத்துக்கலாம். தக்காளியை மிக்சி ஜார்ல நல்லா பிளெண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மீன் கூட உப்பு சேர்த்து ஊற வச்சிருக்கோம். ஸோ உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்து வரணும். தக்காளி வதங்கும் போது நல்லா தண்ணி விட்டு வந்து அதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லாவே தக்காளி வேகணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தக்காளியில இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதுக்கப்புறமா நம்ம மசால் பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு எப்போதுமே நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிருவேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க நாலு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இது கலர் தான், காரம் இருக்காது, ஆப்ஷனல், இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இது கூட ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மசாலா கட்டிகள் எதுவும் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
இந்த அளவுக்கு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய எலும்புச்சம்பழம் அளவில் புளி எடுத்து தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சு கரைச்சிக்கோங்க. கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணி சேர்த்ததும் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அயில மீன் குழம்பு நான் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்றனால தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். உங்களோட தேவைக்கேற்ப நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடணும். இப்போ குழம்புக்கு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சு நல்லா கொதி வரணும். இப்போதான் குழம்போட பச்சை வாசம்லாம் நல்லா போகும். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா குழம்பு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருந்த அயில மீனை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மீனில் நல்லா மசாலா தடவிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மீனில் மசாலா இறங்கியிருக்கும். குழம்பு செஞ்சதும் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மசாலா தடவின மீனெல்லாம் குழம்புல சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லா மீனும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மீன் சீக்கிரமே குக் ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சுல. இப்போ இந்த ஸ்டேஜில் கால் கப் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்திருந்த தேங்காயை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்த தேங்காயை குழம்பு கூட சேர்த்துட்டு இதை நல்லா ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பையும் கரண்டி போட்டு அழுத்தம் கொடுத்து கிளறக்கூடாது, மீன்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு ஜென்டிலாக கலந்து விட்டாலே போதும். இப்போ கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு three minutes to four minutes மூடி போட்டு நல்லா வேக வச்சிருங்க. ஃபோர் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. குழம்பு இப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு தயாராயிருச்சு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இந்த அயில மீன் குழம்பு ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழம்போட வாசமும் அதோட ருசியும் ரொம்ப தூக்கலாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஜிலேபி மீன் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க மசாலா பொருட்களை வச்சு மசாலா பொருட்கள் ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து வராது. அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ள சாஃப்டாகவும். ருசியான ஜிலேபி மீன் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஜிலேபி மீன் மூணு நல்லா சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி சென்டர்ல நல்லா கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைட்லையுமே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்றதுனால நம்ம சேர்க்கிற மசாலாலாம் இந்த கேப்ல நல்லா ஊறிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்துல கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இந்த மிளகாய் தூள் காரம் இருக்காது. இப்போ அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா கெட்டியா பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம்.
எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மீன் வறுவலுக்கு இப்போ முக்கியமான பொருள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் இது கூட கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. மசாலாக்கு தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாம ரொம்பவும் லூஸாகவும் இல்லாம கரெக்டான பக்குவத்துல இருக்கணும். நம்ம பஜ்ஜி மாவு கலப்போம் இல்லையா, அந்த பதத்துக்கு இருந்தா கரெக்டா இருக்கும். இப்போ நான் கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இந்த அளவு கன்சிஸ்டன்சில நல்லா கலந்துக்கணும். இப்போ இது கூட கொஞ்சமா கட் பண்ணி வச்சிருந்த கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மசாலாவை இப்போ மீன் கூட நல்லா அப்ளை பண்ணிக்கணும். நம்ம மீன்ல கட் பண்ணியிருந்த கேப்ல எல்லாம் நல்லா ஃபில் பண்ணிக்கணும் மசாலாவை. அப்பதான் நல்லா மசாலா மீன் கூட ஊறி மீன் சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியா இருக்கும். இப்போ எல்லா மீனுக்கும் மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலா தடவின மீனை மேலே ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவருக்கு அப்படியே மேரினேஷன் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்ல எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் தான் மீன் சேர்க்கணும். மீன் சேர்த்ததும் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா குக் ஆயிரும். இப்போ ஒன்று ஒன்றா அதை திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. நல்லா கிறிஸ்பியாக பாருங்கள், மசாலா எந்த அளவுக்கு எண்ணெயில் பிரிஞ்சே வராமல் சூப்பராக மீன் கூடயே நல்லா ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இதே மாதிரி பேக் சைடும் திருப்பி விட்டதுக்கு அப்புறமா மூணு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இருந்த ஒரு மீனையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கு. மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்தே வரல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.